வல்லமை பொருந்திய மனிதர்கள். ஒரு காலத்தில் மார்ட்டின் என்றழைக்கப்பட்ட ஒரு இளைஞன் இருந்தான். அவன் மிகவும் ஏழை, ஆனால் ஒரே இடத்தில் இருந்தால் செல்வம் தன்னை தேடி வராது என்று அறிந்திருந்தான். அதனால் அவன் உலகின் வேறொரு பகுதியில் தன் அதிர்ஷ்டத்தை தேடி புறப்பட்டான். ஒரு நாள் அவன் ஒரு காட்டின் வழியாகச் சென்று கொண்டிருந்தபோது ஒரு பெரிய பலம் பொருந்திய மனிதனைக் கண்டான். அவன் ஒரே ஒரு கோடாரியின் அடியால் பெரிய மரங்களை வெட்டிக் கொண்டிருந்தான். என் நண்பனே, உன்னுடைய பலத்துடன் நீ என்னுடன் வரவேண்டும். நாம் இருவரும் சேர்ந்து அதிர்ஷ்டத்தை தேடுவோம் என்று மார்ட்டின் சொன்னான். அதற்கு அந்த பெரிய மனிதன் ஒப்புக்கொண்டான். அவர்கள் இருவரும் காட்டிலிருந்து வெளியே வந்தபோது அங்கே ஒரு வேட்டையாடி தன் குறுக்கு வில்லால் குறிவைத்துக் கொண்டிருந்தான். சுமார் ஒரு நிமிடம் மிகவும் கவனமாக குறிவைத்த பிறகு வேட்டையாடி சுட்டான். அவனது குறி 6 மைல்களுக்கு அப்பால் ஒரு வயலில் மேய்ந்து கொண்டிருந்த ஒரு குதிரையை தொந்தரவு செய்து கொண்டிருந்த ஒரு குளவியை கொன்றது. மிகவும் அற்புதமான குறி என் நண்பனே என்று மார்ட்டின் சொன்னான். நீ ஏன் எங்களுடன் சேரக்கூடாது? நாங்கள் செல்வத்தை தேடி உலகின் பிற பகுதிகளுக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். நான் மகிழ்ச்சியுடன் வருகிறேன் என்று வேட்டையாடி பதிலளித்தான். இன்னும் கொஞ்சம் தூரம் சென்றபோது அவர்கள் மூவரும் சில காற்றாலைகளுக்கு அருகில் சென்றனர். அவை சேல்ஸ் ஐ திருப்ப ஒரு துளிகூட காற்று இல்லாமல் இருந்தபோதிலும் மிகுந்த வேகத்தில் சுழன்று கொண்டிருந்தன. இது மிகவும் விசித்திரமானது என்று நினைத்து அவர்கள் மேலும் நடந்தார்கள். மேலும் காற்றாலைகளை எதிர்கொண்டு தன் வாயால் மெதுவாக ஊதிக்கொண்டிருந்த ஒரு பாறையின் மீது அமர்ந்திருந்த ஒரு மனிதனைக் கண்டார்கள். அவர்தான் காற்றாலைகளின் விசிறிகளை அப்படிப்பட்ட வேகத்தில் சுழல வைத்துக் கொண்டிருந்தார். உடனே மார்ட்டின் அவரை தங்களுடன் சேர அழைத்தான். மேலும் நால்வரும் ஒன்றாக பயணத்தை தொடர்ந்தனர். பின்னர் அவர்கள் தங்கள் இரண்டு கால்களையும் கயிற்றால் கட்டியிருந்த ஒரு உயரமான ஒல்லியான மனிதனை சந்தித்தபோது மிகவும் ஆச்சரியப்பட்டனர். அவனால் நடக்கவே முடியவில்லை. ஆனால் தன் கால்களை கட்டி வைக்கவில்லை என்றால் அவை மிக வேகமாக நகரும் என்றும் சிறிது நேரத்தில் மைல்களுக்கு அப்பால் சென்று விடுவேன் என்றும் விளக்கினான். அவனும் அந்த பயணக்குழுவில் சேர அழைக்கப்பட்டான். இன்னும் சிறிது தூரம் சென்றபோது அவர்கள் ஒரு குண்டான குள்ளமான மனிதனைச் சந்தித்தார்கள். அவனிடம் விசித்திரமான விஷயம் என்னவென்றால் அவன் தன் தொப்பியை தலையின் ஒரு பக்கமாக தன் வலது காதின் மீது இழுத்து அணிந்திருந்தான். நீங்கள் ஏன் உங்கள் தொப்பியை அப்படி அணிந்திருக்கிறீர்கள் என்று மார்ட்டின் அவனிடம் கேட்டான். நான் அப்படித்தான் அணிய வேண்டும் என்று அந்த குண்டான மனிதன் பதிலளித்தான். நான் என் தொப்பியை நேராக வைத்து என் வலது காதை அகற்றினால் மைல்களுக்கு அப்பால் உள்ள எல்லா பறவைகளும் உறைந்து இறந்து போகும் அளவுக்கு ஒரு குளிர்ந்த காற்று நீரோட்டத்தை நான் வெளியேற்றுவேன். அப்படியானால் உங்கள் தொப்பியை அங்கேயே வைத்து எங்களுடன் வாருங்கள் என்று மார்ட்டின் சொன்னான். அவர்கள் 6 பேரும் ஒன்றாக சென்று அருகிலுள்ள பெரிய நகரத்தை நோக்கிச் சென்றனர். அங்கு ஒரு ஓட்டப் பந்தயத்தில் அவளை வெல்ல முடிந்த மனிதனுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுப்பதாக ராஜா உறுதியளித்திருப்பதை அவர்கள் கண்டார்கள். அரசவைக்குச் சென்ற மார்ட்டின் அரசரை வணங்கினான். மாட்சிமை பொருந்தியவரே, என் நண்பர்களிடையே உங்கள் மகளுடன் பந்தயத்தில் ஓட ஒரு மனிதன் இருக்கிறான் என்று அவன் சொன்னான். மிகவும் நல்லது என்று ராஜா ஒப்புக்கொண்டார். ஆனால் 100க்கும் மேற்பட்ட அதிவேக ஓட்டப்பந்தய வீரர்கள் அவளை தோற்கடிக்க முயன்றனர். ஆனால் யாரும் வெற்றி பெறவில்லை என்று நான் உங்களை எச்சரிக்கிறேன்.
பந்தயம் உடனடியாக நடைபெற ஏற்பாடு செய்யப்பட்டது. மேலும் கொடுக்கப்பட்ட சைகையில் இளவரசியும் ஓட்டப்பந்தய வீரனும் புறப்பட்டனர். ஆனால் இந்த முறை மார்ட்டினின் தோழன் தன் கால்களிலிருந்து கயிற்றை அவிழ்த்து ஒரே ஒரு வேகமான அடியில் பந்தய தூரத்தில் பாதிக்கும் மேல் கடந்தான். அவன் அவ்வளவு தூரம் முன்னோக்கி இருந்ததால் ஓய்வெடுக்கப்படுத்து உறங்கிவிட்டான். உண்மையில் அவன் அவ்வளவு ஆழ்ந்த தூக்கத்திற்குச் சென்றுவிட்டான். இளவரசி தன்னால் முடிந்தவரை ஓடி அவனை தாண்டிச் சென்று எளிதில் வெற்றிக்கோட்டை அடைவது போல தோன்றியது. எழுந்திரு என்று மார்ட்டின் கத்தினான். ஆனால் அது தூங்கிக் கொண்டிருந்த மனிதன் மீது எந்த விளைவையும் ஏற்படுத்தவில்லை. அதனால் வேட்டையாடி தன் துப்பாக்கியால் மிக கவனமாக குறிவைத்து தூங்குபவரின் தலைக்கு அடியில் இருந்த புல்கொத்தில் ஒரு குண்டைச் சுட்டான். அது அவனை எழுப்பியது. தன் காலில் குதித்து அவன் இளவரசியை விட முன்னதாக வெற்றிக்கோட்டுக்கு ஒரு வலிமையான பாய்ச்சலை செய்தான். ராஜாவின் மகள் தோற்கடிக்கப்பட்டாள். ஆனால் பணமில்லாத ஒரு இளைஞனுக்கு அவளை திருமணம் செய்து கொடுக்கும் எண்ணத்தில் ராஜா மிகவும் மகிழ்ச்சியாக இல்லை. அவர்கள் அற்புதமான மனிதர்களாக இருக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். அவர்கள் என் முழு ராஜ்யத்தையும் கைப்பற்றுவதற்கு முன் நான் எப்படியாவது அவர்களை அகற்ற வேண்டும். தன் மகளுக்கு பதிலாக அவன் அவர்களுக்கு ஒரு மூட்டை தங்கத்தை வழங்கினான். மார்ட்டினும் அவனுடைய 5 வல்லமை பொருந்திய மனிதர்களும் இதற்கு ஒப்புக்கொண்டனர். மேலும் அவர்களில் பலமானவன் ஒரு வீடு அளவு பெரிய ஒரு மூட்டையுடன் அரண்மனைக்கு வந்தான். மாட்சிமை பொருந்தியவரே, நீங்கள் எங்களிடம் ஒரு மூட்டை தங்கத்தை உறுதியளித்தீர்கள் என்று மார்ட்டின் புன்னகைத்தான். இப்போது அதை நிரப்புவோம். நாங்கள் எங்கள் வழியில் செல்வோம். நீங்கள் அதை நிரப்பிக் கொண்டு போகலாம், ஆனால் உங்களால் அதை கொண்டு செல்ல முடிந்தால் மட்டுமே என்று ராஜா சொன்னார். அந்த தங்க எடையை தூக்க 100 பேர் தேவைப்படுவார்கள். பேராசைப்பட்டு இவ்வளவு பெரிய மூட்டையை தேர்ந்தெடுத்ததால் உங்களுக்கு தங்கம் எதுவும் கிடைக்காது. அந்த பெரிய மூட்டையை நிரப்ப ராஜ்யத்தில் உள்ள தங்கம் அத்தனையும் தேவைப்பட்டது. ஆனால் மார்ட்டினின் வனத்துறையைச் சேர்ந்த நண்பன் அந்த நிரம்பிய மூட்டையை தூக்கி தன் முதுகில் வைத்துக்கொண்டு குண்டான மனிதன் மற்றும் வேட்டையாடியின் ஒரு சிறிய உதவியுடன் அதைச் சுமந்து சென்றபோதுதான் ராஜா மிகவும் நம்பிக்கையுடன் உணர்ந்தார். மிகுந்த கோபத்தில் ராஜா தன் சிறந்த குதிரைப்படை வீரர்களை ஒரு படையை அவர்கள் பின்னால் அனுப்பினார். ஆனால் அவர்கள் நெருங்கி வருவதை மார்ட்டின் கண்டபோது கவலைப்படவில்லை. தேவைப்பட்டால் ஒரு முழு படையை சமாளிக்க தன் 5 வல்லமை பொருந்திய மனிதர்களில் சரியானவர் தன்னுடன் இருக்கிறார் என்று அவன் அறிந்திருந்தான். இது உனக்கான வேலை, என் நல்ல நண்பனே என்று காற்றாலைகளை சுழல வைத்தவனிடம் சொன்னான். நான் உங்கள் சேவையில் இருக்கிறேன் மார்ட்டின் என்று பதில் வந்தது. மேலும் ராஜாவின் வீரர்கள் சுமார் அரை மைல் தொலைவில் இருந்தபோது அவன் அவர்கள் மீது ஊதினான். ஒரு பெரிய சூறாவளி அவர்களை தாக்கியது போல இருந்தது. உண்மையான வெற்றி விசுவாசமான தோழர்களின் பலத்தால் கட்டப்பட்டுள்ளது. ஒற்றுமையுடன் சாத்தியமற்றதும் கூட எளிதாகிறது.